ஆனா பிரதமர் வாழ்த்து சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் ஆனா வந்து நம்ம தமிழக முதல்வர் வாழ்த்து சொல்லலைங்க அது பிரதமர் எங்க இருந்து வாழ்த்து சொன்னாருன்னு பாருங்க பிரதமருடைய அலுவலகம் தொடர்பு கொண்டு பிரதமர் அவர்கள் வாழ்த்து சொல்றாங்க குறிப்பா பிரதமர் அவர்கள் எது போன்ற வார்த்தையில வாழ்த்து சொல்லணும் தந்தனுக்கு அரோகரா அதெல்லாம் பிரதமர் அவர்கள் உள்ளிருந்து உணர்ந்து பண்றாங்க எங்கிருந்து பண்றாங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து அந்த மனிதன் இரவோடு இரவாக பிரான்ஸுக்கு போய் அதிகாலையில் அந்த பிரசிடன்ட் மேக்ரோனோட மீட்டிங்ல இருக்கான் ஆனா உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க சொல்லி நான் ஏற்கனவே சொன்னது போல மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இங்கேயோ இருக்கிறவங்க ஞாபகம் வச்சு கரெக்டா சொல்லும் பொழுது மக்களுக்கு நம்முடைய பிரதமரின் மீது இருக்கக்கூடிய மதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கிறீங்க அறிக்கையை நீங்க பாக்குறீங்க இன்று உறுதியாக நாங்கள் சொல்லுகின்றோம் ஊழல் அமைச்சர் காந்தி போன ஆண்டு நம்ம சுட்டி காட்டணும் இந்த ஆண்டு சர்க்குலரையே மாத்தி பாலிஸ்டரை கொண்டு வந்து வேட்டி செய்யறாங்க அதை தடுத்து அதிகாரி சண்முகம் சுந்தரம் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க ஐஏஎஸ் அதிகாரி தொடர்ந்து சொல்றோம் அறிக்கைக்கு பதில் அறிக்கை ஒரு அறிக்கைக்கு மூன்று அறிக்கை அமைச்சர் பெரிய இருப்பன் அவர்கள் நம்ம கொடுத்த அறிக்கைக்கு பதில் அறிக்கை அதுக்கு அறிக்கை பதில் அறிக்கை அதுக்கு பதில் அறிக்கை ஒரு ஒரு அமைச்சருமே போட்டி போட்டு கொண்டு நான் செய்வது சரிங்கிறான் இது எல்லாமே நாங்க அங்கங்க பண்ணிட்டே வர்றோங்கண்ணா அன்னைக்கு அதிகமா அரசியல் பேசாத நல்லா இருக்காதுங்கன்னா நாளைக்கு சென்னையில புதுக்கூட்டம் வந்து சந்திச்சிருக்காரு பொலிட்டிக்கல் டெவெலப் பண்ணல எப்படி சார் நீங்க பாக்கறீங்க ரெண்டு முறை சந்திச்சதா சொல்றாங்க ஆனா யார் ஒருவரை எத்தனை முறை சந்திச்சாலும் நாங்க மக்களை சந்திச்சிகிட்டு இருக்கோம் இங்க வந்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் மக்களை சந்திக்கிறோம் மக்களை சந்திச்சீங்கன்னா அவங்க பிரச்சனைய சொல்லுவாங்க தீர்த்த அரசியல் நாங்க ஏசி ரூம்ல உட்கார்ந்துகிட்டு பொலிட்டிகல் ஸ்ட்ரேட்டிஜிஸ கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவங்க சொல்ற ஐடியா கீழே வந்து மக்களை கேட்கும் எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேணுங்கன்னா சாதாரணமாக யாத்திரை போங்க என் மண் என் மக்கள் போங்க பாருங்க காவடி எடுங்க மக்களை சந்திங்க ரோட்ல தெருவுல நெல்லுங்க அது மக்கள் சொல்றது ஒரு ஒரு மக்களும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஷன் தான் அவங்களை கேட்காம ஏசி ரூம் உட்காந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு நம்ம ஜெயிச்சிரோம் யாராச்சும் நினைச்சாங்கன்னா அவர்கள் வருகின்ற காலத்துல அவர்களுக்கு மக்கள் சொல்லுவார்கள் எம் பிரச்சனையை நீங்க பேசுங்க எம் பிரச்சனைய பேசுங்க எம் பிரச்சனை இல்லாம எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருவர் வந்து அவர் நாலு பேர்த்த கிரவுண்ட்ல வேலை பார்க்கற நாலு பேர்த்த புடிச்சு அவங்க நாலு பேர்த்திட்ட போய் சர்வே எடுத்து சர்வே எடுக்கிற பசங்க யாரு மாச சம்பளத்துக்கு வேலை பாக்கிற பசியோட அருமை தெரியுமாங்கண்ணே ஒரு ஏழை மக்களுடைய பிரச்சனை தெரியுமா அந்த மாதிரி நிறுவனம் திமுக பெண் நிறுவனம் நடத்துறாங்க ரெண்டாயிரம் பேர் வேலை பார்க்கறாங்க தமிழ்நாட்டில் யாரெல்லாம் எம்பிஏ படிச்சிருக்காங்களோ பெண்ணுல நிறுவனத்தில் வேலை பார்த்து அவங்க போய் ஒப்பீனியன் கேட்டு அதை கேட்டு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாராமா அதுக்கு நான் சொல்றேன் முதலமைச்சர் அவர்களே பழனிக்கு வந்து பாருங்க தைப்பூசி என்ன பிரச்சனைன்னு தெரியும் கால அறநிலையத்துறை அமைச்சரை கூப்பிடுங்க சரி பண்ணுங்க

இந்த ஆண்டு எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுக்கல சில மாநிலங்களுக்கு மட்டும்தான் முதல் தவணை நிதி போயிருக்கு சில மாநிலத்துக்கு முதல் தவணையும் போகல ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எல்லா மாநிலத்துக்கு கொடுத்துட்டாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மடைமாற்றம் செய்து விட்டார்கள் சொன்னது பச்சை முதலமைச்சருக்கு நாங்கள் பதில் சொன்ன பிறகு இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அவரு ஒரு கருத்து சொல்றாங்க அதுக்கு நாங்க பதில் சொல்லிடுவோம் உங்களுக்கு நிதி வேண்டுமா வாங்க நானும் கூட வரப்போ எவ்வளவு வேணுமா வாங்கிட்டு வர்றோம் அது பாயிண்ட் கிடையாது பிஎம் எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை அலோ பண்ற நீங்க கையெழுத்து போட்டீங்களா இல்லையா போட்டீங்க ஏன் அலோ பண்ணல பி எம் ஸ்ரீ பள்ளிக்கும் சமகர சிக்ஷா நிதிக்கும் சம்பந்தம் இல்லைங்கண்ணா ஆனா இவங்க இரண்டையும் கலந்து பேசி தமிழகத்தை மட்டும் மத்திய அரசு வஞ்சிக்கின்றார்கள் என்று சொல்வதுதான் பச்சைப்பை என்பதைத்தான் தொடர்ந்து நாங்கள் சொல்லி டாஸ்மார்க் ஊழியர்கள் வந்து கைது பண்ணியிருக்காங்க போன ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி திமுக அரசு என்ன சொல்லுச்சுன்னா அரசு அரசு நிறுவன சம்பந்தமான ஒப்பந்த பணியாளர்களை வந்து நாங்க வந்து வேலைக்கு அரசு வேலைக்கு எடுப்பதற்கு நாங்க பரிசீலனை பண்றோம் முதலமைச்சர் அவசர அவசரமா திருநெல்வேலியில போய் அல்வா சாப்பிட்டாருன்னா தமிழக மக்களுக்கு மூன்றை ஆண்டுகளாக அற்புதமாக அல்வா கொடுத்து கல்வி கடன் ரத்து இல்லை அல்வா கொடுத்தாரு நிரந்தர பணி உங்களுக்கு கொடுப்போம் அல்வா கொடுத்தாரு செவிலியருக்கு பணி கொடுப்போம் அல்வா கொடுத்தாரு கல்வி கடனை முழுமையா தள்ளுபடி சொல்றேன்னு பண்ற மாதிரி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம் அதுக்கு அல்வா கொடுத்தாரு அல்வா கடையை ஆரம்பிக்க வேண்டும் என்று முதல்வருக்கு ஒரு ஆசை அதனால திருநெல்வேலி இருட்டுக்கடையில போய் அல்வா கடை எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக போனார் ஏன்னா அடுத்த அல்வா அடுத்து மறுபடியும் கொடுக்கணும் அதனால் அல்வா கொடுக்கக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மூன்றை ஆண்டுகளாக மாறி நோயாளிகள் கஞ்சா கருப்பண்ண கஞ்சா கருப்பை சொன்னாங்க கஞ்சா கருப்பு எல்லாம் கோவப்பட வச்சா கஞ்சா கருப்பண்ணா நல்லவர் நல்ல மனிதர் அவரை எல்லாம் கோவப்பட வைக்கிறாங்க அந்த அளவுக்கு அரசனுடைய நிர்வாக சீரியடு இருக்கு இதையெல்லாம் அரசு கவனித்து ஏன்னா சில இடத்துல மருத்துவர்களின் செவிலியர் ஆபரேஷன் பண்ணி மக்கள் இறக்குறாங்க பிரியா அப்படின்னு ஒரு ஃபுட்பால் பிளேயர் சென்னையில கால் வெட்டப்பட்டு அவங்க இறந்தாங்க இந்த பல இடத்துல நம்ம பாக்குறோம் அதனால கஞ்சா கருப்பை அண்ணனையெல்லாம் கோவப்பட வச்சுட்டீங்களே ஆனா அரசியல் கட்சியில குழந்தைகள் சேரக்கூடாதுங்கண்ணா பதினெட்டு வயசுக்கு கீழே அரசியலுக்கு பயன்படுத்த பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு நண்பர் அண்ணா காவேக்கால் இருக்கிறதே குழந்தைகள் தானே குழந்தைகள் அதனால அவர்களுக்கு தான் வெளிச்சம் எதற்காக குழந்தைகள் அணி பிரிவுல ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னு பதினெட்டு ஆண்டுகளுக்கு கீழே அரசியல்ல குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற விதிமுறை சட்டம் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் பிரிவுல யார நீங்க அந்த கட்சி தான் பழனி வந்து வரும்போது பார்த்தோங்கன்னா ஏன்னா இவ்வளவு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று அக்கறை காக்கக்கூடிய அறநிலைத்துறை ஒரு எக்ஸ்ட்ரா டாய்லெட் கட்டிங்கன்னா வெள்ளை அறிக்கை பழனியில கொடுக்கட்டும் இல்லையாண்ணா இவ்வளவு தூரம் பணம் சம்பாதிக்க கடையை மேல போடுறேன் கீழ போடுறேன் சைடுல போடுறேன் போடுங்க அதனால வரக்கூடிய வருமானத்தை வச்சு நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணீங்கன்னா அந்த சங்கடத்தை நாம ஏத்துக்கலாம் அதுவும் செய்யாம சங்கடப்படுத்தினா எப்படி என்பதுதான் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி கடைசி கடைசி கெளர்ந்து அண்ணா ஃபர்ஸ்ட் கேள்வி கெழிச்சரு சேகர் பாபு வந்து அடிப்படை வசதியா செஞ்சு தாரு அப்படின்னாருங்க இந்த கடையில நீங்க அவரு கொடுத்தாருங்க சேகர் பாபா எப்படி நான் சபரிமலைக்கு போறாரு இங்க இருந்து சீஃப் செக்ரட்டரிய கூப்பிட்டு சொல்லி அவருக்கு விஐபி புரோட்டோகால் தர்ஷன் கொடுத்து சபரிமலையில சேகர்பாபு அவர்கள் அந்த ஃபுல்லா சுத்தம் பண்ணி அவர் தனியா சாமி கும்பிட்டு அப்படி அறநிலைத்துறை அமைச்சருக்கு எப்படி மக்களுடைய அருமை தெரியும் சொர்க்கவாசல் திறந்தாங்க எங்க திறந்தாங்கன்னா திருச்சியில ஸ்ரீரங்கத்துல சேகர்பாபு அண்ணன் குடும்பத்தோடு எவ்வளவு அட்டுழியம் பண்ணார் அன்னைக்கு அறிக்கை கொடுத்த எல்லாத்தையும் போ போ இங்கே வர்ற போப்போ எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு சாமியை முதல் ஆளாக பார்க்க வேண்டும் என்று அக்கறை காட்டக்கூடிய சேகர்பாபு அவர்கள் சாதாரண பொதுமக்கள் நடந்து வெறுங்கால கிலோமீட்டர் கிலோமீட்டர் கணக்குல வர்றாங்க அவர்களுக்கு அந்த அக்கறையை காட்டலாமே முதலமைச்சர் அவங்க மனைவி வர்றாங்கன்னா எவ்வளவு அக்கரை காட்டுறீங்க நீங்க அரணைத்துறை எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க முதலமைச்சருடைய மனைவி துணைவியார் அவர்களுக்கு தவறு இல்லைங்கண்ணா காட்டுக்கனேன் சிஎம்மோட ஒய்ஃபுக்கு புரோடாக்கால் கொடுங்கனு அம்மையார் கொடுங்கனு அதே புரோடாக்கால பாதியாவது சாதாரண மனிதருக்கு ஏன் சேகர் பாபனை கொடுக்க மாட்றாங்க உடனே வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்னை முதலமைச்சர் அடக்கி வச்சிருக்காரு நான் வந்து போர்ட்டுக்கால என்னை அவுட் கூட்டிங்கன்னா அண்ணாமலை மேல முட்டிவன் காலை டயலாக் வேற விடுவார் ஒரே டயலாக் மூன்றரை வருஷமா அதே கிழிஞ்சு போன டேப்ரிக்கார்டர் மாதிரி சொல்றார் முதலமைச்சர் மட்டும் என்னை கட்டுப்படுத்தவில்லை என்றால் சேகர்பாபு யார் என்பதை காட்டி விடுவேன் அதனால தயவு செஞ்சு சொல்றேன் நீங்களும் அறநிலையத்துறை அதிகாரிகள் அமைச்சர்களா இருக்கிறீங்க மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு பாடுபடுதானா